Siragadikka Aasai சீரியலில் இங்கே நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எதிர்பாராத விதமாக முத்து செல்லில் இருந்த வீடியோ வந்து அழிஞ்சிருது. இதனால் ரோகிணியால் சத்யா தான் வந்து ஆன்ட்டிகிட்ட திருடனா அப்படின்னு சொல்லி நிரூபிக்க முடியாமல் போகுது. இதனால் ரொம்பவே கடுப்பாகிறாங்க ரோகிணி. இந்த சூழ்நிலையில் முத்து கேட்குறாரு, வீடியோவே இல்லாத செல்லை வச்சுக்கிட்டு நீ வீடியோ அந்த செல்லில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ வீணாக பண்ணிகிட்ருக்க, அதுபோக மீனா குடும்பத்தை அசிங்கப்படுத்துன்னு நினைக்க அதை நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இதோட ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க ரோகிணி, நீங்கள் வந்து உங்கள் விஷயத்தில் லைட்டாக பெருசாக பேசுகிறீங்க, என் குடும்பத்தை இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறீங்களே, என் தம்பி அத்தாக்கிட்ட திருடுனா வச்சான் நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. நான் பார்க்கல மீனா, அதில் வீடியோ இருந்துச்சு அதான் நான் சொன்னேன், அந்த வீடியோ வந்து நான் ஏதோ வகையில் தொடும் போது அழிஞ்சிருக்கு, இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய திமிருக்கு பேச்சுக்கெலாம் அது வந்து ஒரு விடையாக கொடுத்துருக்கும் அப்படி இப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து சொல்கிறாங்க, யாருக்கு திமிரு பேச்சு, உனக்கா எனக்கா? என் செல்லை யாரை கேட்டு முதல்ல எடுத்தேன்? நாங்கள் ஒரு ரூமில் இருக்கோன்னா அந்த ரூமில் வந்து யாரை கேட்டு வந்தேன்? அது போக வந்து நாங்கள் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி பெட்டு கீழெலாம் படுத்து கிடக்கணும், கேவலமாக இல்லை ஏங்க? அவங்க அவ்வளோ கேவலப்படுறவங்க நம்ம தனியாக இருக்கும்போது வந்திருப்பாங்களாங்க, உங்கள் செல்லை எடுத்திருப்பாங்களா அப்படிங்கிறாங்க. மீனா, உங்களுடைய ரகசியம் வந்து தெரிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பேசுகிறீங்களா ஒரு மாதிரி அப்படிங்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, எங்கே பாரு ரோகிணி, அவங்க வீடியோ அழித்தாலும் சரி தான் அழிக்கலாம்னு சரி தான், என்கிட்ட ஒரு லட்ச ரூபா திருடினது இவன் தான், எனக்கு நூறு சதவீதம் தெரியும் ஆண்டி. அது போக போலீஸ் ஸ்டேஷன்லாம் வந்து காணாமல் போச்சுனாக்க யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்கள்ட்ட தான் கொடுப்பாங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட்டே பண்ணலை, அப்படி இருக்கும்போது எப்படி போலீஸ் அந்த பணத்தை வாங்கி கொடுப்பாங்க சொல்லுங்கள்? அது வாய்ப்பே இல்லை, முத்து ஏதோ ஏமாத்தாரு வைக்காரு அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஒரு லட்ச ரூபா வந்துருச்சு, இப்போ சத்யா தான் வந்து திருடினாங்கிறதுக்கு ஆதாரமும் இல்லை, அப்படி இருக்கும்போது ஏன் ரோகிணி பேசிகிட்டு இருக்கீங்க, பேசாமல் உங்கள் வேலையை பாருங்கள், எல்லோரும் வந்து வேலையை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ண சொல்கிறாங்க, இதான் கரெக்டுமா, நீ சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் கரெக்டாக பேசுகிற, ரோகிணி ஆதாரம் இருந்துச்சுன்னா நீ சொல்லு, நம்ம அதில் பேசுவோம், சும்மா ஒரு படிக்கிற பையனை குற்றம் சாட்டக்கூடாதுமா, தப்புமா, போங்க எல்லோரும் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. முத்துக்கு எப்பா நல்ல வேளை தப்பிச்சோம், இல்லைன்னா மீனா மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கும் அப்படின்னு நினைக்காங்க. இந்த சூழ்நிலையில் மீனா முத்துட்டு கேட்குறாங்க, ஏங்க இது ஒரு வீடியோ இருந்துச்சுன்னு சொன்னாங்களே உண்மையா அப்படிங்கிறாங்க. மீனா அதெல்லாம் கிடையாது, அது ஏதோ உழம்பிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, அப்படி இல்லைன்னா எப்படி இந்த செல்லை மெனக்கெட்டு எடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. அதான் எனக்கும் தெரில மீனா, ஏன் இந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு இப்படி அலையிறாங்கன்னு தெரில அப்படிங்கிறது. இல்லை மீனா, ஏன் செல்லில் என்ன வீடியோ இருக்க போது, நான் சத்யா வந்து அவன் திருடும் போது நான் வீடியோ எடுத்து கொண்டு வச்சுருக்கணும் அப்படிங்கிறான். அதானே நீங்கள் ஏன் எடுத்து கொண்டு வைக்க போகிறீங்க, அதான் லூஸ் மாதிரி ஏதோ பண்ணிவிட்டு எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்துன்னு நினச்சாங்க, நல்ல வேளை அந்த வீடியோ இல்லை, அது போக ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் வந்து எங்கள் அம்மாட்ட இவன் தம்பியாக திருடனான்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் கோவப்படலை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு மீனா, அவன் வந்து சேராத சேர்க்கையில் இருந்தால் இப்போ சரியாயிட்டான், அதோட முடிஞ்சு போச்சு. ஒரு நேரத்தில் பைக் எடுத்தான்னா அது பழைய காலகட்டம், என்ன இப்போ அதை பற்றி பேசி பிரயோஜனமும் இல்லை, தேவையும் இல்லை. அந்த புள்ள வந்து ஏதோ ஒரு வகையில் உன்னையும் குடும்பத்தையும் பிடிக்கல, அது பண்ணிகிட்ருக்கு விடு, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரிங்க நான் வந்து எங்கள் அம்மா வீட்டு வரையும் போய்ட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. மீனா அங்கே பாரு, இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் அங்கே சொல்லி எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படிங்கிறாங்க. ஃபீல் பண்ண போகலங்க, சீதாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா தான் பார்த்து வரேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, அவளே ஹாஸ்பிட்டலில் தானே வேலை பார்க்கா அப்படிங்கிறாங்க. எங்கள் அவள் வேலை பார்க்குறது மகப்பேறு மருத்துவமனை, அவளுக்கு வந்து தலைவலி ஒச்ச தலைவலி மாதிரி இருக்குன்னு சொல்கிறான். அதனால் நான் நொச்சி இலையை வச்சு அவிச்சு ஆவி பிடிக்க வச்சுட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. நொச்சி இலையை வச்சு ஆவி பிடிச்சி சரியாயிருமா அப்படிங்க. ஆமாங்க, நொச்சி இலையை வச்சு ஆவி பிடிச்சோம்னா ஒச்ச தலைவலி சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. அது போக நீரும் இறங்கிரும், மண்டையில் நீர் இருந்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிடும். அது நிறைய நற்குணங்கள் இருக்குங்க. முட்டெலும்புலாம் வந்து நம்மளுக்கு வந்து வலிக்கு அப்படின்னு சொன்னால் அதை அவிச்சு அதில் கொஞ்சம் சீரகமும் மிளகும் கொஞ்சம் தேனும் ஊற்றி சாப்பிட்டோம்னா அது உடல் இது கே எலும்பு வலி கேட்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, இவ்வளோ மருத்துவம் இருக்கா, சரி சரி என்னைக்கா நீ போய்ட்டு வா அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கே இங்கே நடந்ததை சொல்கிறாங்க. அம்மா அந்த ரோகிணி பிள்ளை இப்படிலாம் பண்ணிட்டாம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் சத்யா ரொம்பவே ஷாக் ஆகிறாரு. ஆஹா, அந்த அத்தாக்கிட்ட நம்ம வந்து ஒரு லட்ச ரூபாயை களவாண்டது தெரிஞ்சு போச்சா அப்படின்னு ரோகிணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. என்னென்னு தெரிலம்மா, வீடியோ வந்து அதில் இருக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை நைஸாக போய் எடுத்துகிட்டு கட்டில் கீழே படுத்துக்கிட்டா. நாங்கள் தற்செயலாக செல்லை காங்கலான்னு பார்க்கோம், கட்டில் கீழே இருக்கான். கேட்கும்போது உன் தம்பி தான் வந்து ஆன்ட்டிகிட்ட ஒரு லட்ச ரூபா திருடிருக்காரு, இதில் வீடியோ இதில் இருக்குது அப்படி இப்படின்னுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்காங்க, அந்த வீடியோ உள்ள ஒன்றும் இல்லை. அந்த வீடியோ தான் என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சிருக்குமாமா, என் வீட்டுக்காருக்கும் தெரியலை. அவரே ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டார். சத்யா தப்பு செஞ்சான் தான், அவன்கிட்ட சிட்டிக்கிட்ட வேலை பார்த்தான் தான், இப்போ அப்படி செய்கிற அளவுக்கு அவன் ரொம்ப மோசமானவன் கிடையாது அப்படி இப்படின்னு பேசினார். பரவாயில்லம்மா, என் வீட்டுக்காரர் விட்டு கொடுக்காம பேசினார் சத்யாவை. நான் கூட உன் தம்பியாக வந்து எங்கள் அம்மாட்ட திருடிருக்கான்னு சொல்லி கோவப்படுவார்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு நல்லது கெட்டது தெரியும்டி, என்ன சத்யா திருடாத போது சத்யா மேலே எப்படி சொல்லுவார்? சத்யாவுக்கு கோ சத்யா மேலே அவருக்கு என்ன கோவம்னா சிட்டி கூடலாம் சேர்ந்து தலைதானே வைக்கானு சொல்லி தான் கோவம். மற்றபடி என்ன கோவம்? உண்மையிலே மாப்பிள்ளை இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடையாது, கொடுத்து வச்சுருக்கணும், சரி நம்ம ம தம்பியும் விட்டு கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனாவோட அம்மா சீதாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அக்கா தலைவலி எனக்கு இருந்துச்சு தான், இப்போ நீ சொன்ன வடைக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, உண்மையிலே மாமா அவங்க வீடே எடுத்தாலும் நம்ம சைடில் நிற்கார்லக்கா அப்படிங்கிறாங்க. இல்லடி, அவர் எப்போவுமே நியாயத்து பக்கத்தில் தான் நிற்பார், ஆனால் கோவப்பட்டாலும் கொஞ்சம் நேரம் தான் அவர் கோவம், சாயந்தரத்துக்குள்ளே மாறிடும். நான் போன புதுசில் இப்படி ஒரு பையனுக்கு கட்டி வச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் இப்போ ஒவ்வொரு நாளும் அனுபவித்து வாழ்கிறேன், இப்படி ஒரு கணவனை கிடைக்க நம்ம கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான் அப்படின்னுட்டு இருக்கும்போது சத்யா வராங்க. அக்கா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. நீ என்னடா செய்வ, அந்த ரோகிணி புள்ள வந்து உன்னை வந்து கெட்டவனாக சித்தரிக்கிறதுக்கு ஆன்ட்டியை வந்து ஏதாவது பேசுறதுக்கு அதை ரெடி பண்ணியிருக்கு. எங்கள் அத்தையை ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு பழக்க பழகிட்டு ஏதோ ஒரு வகையில் எங்கள் அத்தையை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் சத்யா வந்து ஆன்ட்டிகிட்ட வந்து திருடிட்டான் வச்சுட்டான்னு சொல்லிட்டு இதை வச்சு எங்கள் அத்தை ரெண்டு மூணு பேசுனது. இதுக்கு விட மட்டும் கிடச்சிருந்துச்சின்னா அவ்வளோதான், நான் காலி, என்னை வீட்டை விட்டு அனுப்பியிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. அதான் ஒன்றும் நடக்கலையே எப்படி அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா, உங்கள் அத்தைக்கிட்ட களவாண்டது நான் தான், அது மாமா கூடயே தெரியும், அதனால தான் என்னை கையை ஒடிச்சு விட்டாரு அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாக்கா, அந்த வீடியோ அவர் செல்லில் இருக்க வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவர் தான் என்கிட்ட காமிச்சார். டேய் இப்படி திருடிட்டு வெக்கமில்லாமல் வந்து லாந்தது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் என்கிட்ட கேட்டார். ஹாஸ்பிட்டலில் என்ன வந்து பார்க்க வந்தார்லக்கா, அப்போ கேட்டார். நான் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி வீம்பில் அப்போ பேசினேன். ஆனால் அவர் வீடியோ, அவர் வச்சிருந்த வீடியோவால் நம்ம குடும்பத்துக்கும் உனக்கும் இவ்வளோ கஷ்டத்தையும் அசிங்கத்தையும் கொடுக்கணும்னு எனக்கு தெரியலக்கா, என்னை மன்னிச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. டேய் கொஞ்சம் ச லேஸ் போட்ட காரியமாடா பண்ணியிருக்கேன், லேஸ் போட்ட காரியமாக பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஏக்கா, நான் வந்து வீம்புக்கு தாங்க்கா பண்ணேன், அங்கே வரும்போது என்ன அவமானப்படுத்துனாங்க, அதுக்கு நான் ஈடாக செய்யணுங்கிறதுக்கு தான் பதிலுக்கு செஞ்சேன். மற்றபடி அந்த பணத்தை எடுத்து போய் நான் எதுவும் செய்யணும்னு கிடையாது. அந்த பணத்தை நான் மாமாட்ட கொடுத்தாச்சு, ஒரு வகையில் சிட்டி கொடுத்துட்டான், அந்த பணத்தை வந்து அத்தைட்ட கொடுத்தாச்சு அப்படிங்கிறாங்க. ஓ, அந்த பணத்தை தான் போலீஸ் தானே கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. எங்கே எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா உங்கள் அம்மா வீட்டுக்கிட்ட கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க. எங்கள் தப்பாக நினைக்காம எங்கள் அம்மா வீட்டுக்கு வாங்களேன் அப்படிங்கிறாங்க. என்ன என்னாச்சு அப்படிங்கிற. ஒன்றும் ஆகலைங்க வாங்க அப்படிங்கிறாங்க. வராங்க. வந்த உடனே எல்லாருமே முத்து காலில் விழுந்துடுறாங்க. உடனே ஏன் மீனா, ஏத்தா என்னத்த, ஏய் சீதா மீனா என்னடா என்ன இப்படி பண்ணுதீங்க, சத்யா என்னடா அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா, உங்கள் காலில் நான் விழுறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்கு மாமா, நான் பண்ண தப்புக்கு நீங்கள் என்னை காப்பாற்றிருக்கீங்க, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படிங்கிறாங்க சத்யா. எப்படிடா அப்படிங்கிறாங்க. ஏங்க என் குடும்பத்துக்காக நீங்கள் வந்து இவ்வளவு மறைச்சி உங்கள் குடும்பத்தை எதிர்த்து நீங்கள் இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறாங்க. மீனா அங்கே பாரு, அவன் வீம்புக்கு பண்ணிட்டான், அவன் தவறாக தவறாக உணர்ந்தால் போதுமானது. எங்கள் அம்மா பணத்தை ஒரு லட்ச ரூபா பறி கொடுத்தாங்க, அதை திருப்பி கொடுத்தாச்சு, அதுக்கு இதுக்கு சரியாக போச்சு. சரியா, உன் தம்பி சிட்டிக்கிட்ட சேராமல் இருக்க சொல்லு. அந்த சிட்டி தான் இந்த ரோகிணியை ஏக்குவான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. அப்படிங்கிறனால வேறு எதுனாலும் நம்ம செய்ய அவள் தயாராக தான் இருப்பாள். என்ன அந்த பிள்ளைகிட்ட எப்படி எதிர்கொள்வது, உன் தம்பி எப்படி காப்பாற்றுறது, அப்படி தான் நம்ம நிலை போகணும். நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறாங்க, பரீட்சை எழுத போகிறான்னு சொல்லி என் காரெல்லாம் புக் பண்ணி போகிறாங்க. அதேமாதிரி உன் தம்பியும் பரீட்சை எழுதுற காலகட்டம். அதனால் வந்து அந்த பரீட்சை முடியுது வரைக்கும் நீங்கள் யாராவது அவன் கூட போய்ட்டு ப பக்குவமாக போய்ட்டு பக்குவமாக வாங்க. அவன் ஒரு வாரம் பரீட்சையை முடிக்கட்டும், வெளியூரை பார்த்து ஒரு வேலையை ரெடி பண்ணி தற்ச இதுக்கு தற்சமயத்துக்கு அனுப்பி விட்ருவோம். இங்கே அவன் கிடந்து வேலை பார்த்துட்டு இருந்தான்னா சிட்டி ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பான் அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா என்னையெல்லாம் ஒன்றும் செஞ்சிட முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க சத்யா முத்துக்கிட்ட. இங்கே பாரு, அதெல்லாம் விடு, முதல்ல வந்து தற்காப்பு பார்த்துக்கணும், சரி அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல படிப்பு முடி, கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு வெளியில் இரு, அப்புறம் எல்லாமே மாறிடும், சூழ்நிலை மாறிடும், அதுக்கப்புறம் இயல்பாக வந்து இரு அப்படிங்கிறாங்க. சரி மாமா அப்படிங்கிறாங்க. வீட்டிலே இருக்கிறாங்க. டேய் இங்கே பாரு, உங்கள் மாமா இவ்வளோ பொறுமையாக சொல்லுதாருன்னா அது உனக்காக தான் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, இந்த வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா சொல்லுவாங்க, தகப்பன் இல்லாத வீடு, நீ தான் தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்தானத்தில் தான் சொல்கிறேன், உன்னையும் ச ச சீதாவையும் வந்து கரையேற்ற வேண்டியது என் பொறுப்பு. உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்கணும், சரியா? மாமா சொல்கிறேன், நல்லா இருப்ப, நல்லா படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு மீனா பின்னாடி வராங்க. என்ன அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிறாங்க. யாராவது புருஷனுக்கு நன்றி சொல்லுவாளா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, இவ்வளோ உண்மை தெரிஞ்சும் என்கிட்ட நீங்கள் கோவவே படலை அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா, எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தான் தோணுச்சு. அந்த வீடியோ பார்த்தோன்னா உன் மனசு தாங்காது. உன் தம்பி தங்கச்சிக்காக உன் படிப்பு விட்டு உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்க. இப்படி இருக்கும்போது வந்து அவன் திருடன் ஆகிட்டான் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சால், அதுவும் எங்கள் அம்மாட்ட திருடிட்டான்னு தெரிஞ்சால் நீ ரொம்ப மனசு கஷ்டப்படுவ, வேதனைப்படுவ. லைஃப் லாங்கில் இப்படி ஒரு தம்பியே வேண்டான்னு நீ ஒரு முடிவு எடுத்துருவ. இல்லை உனக்கு என்ன ஆகுது ஏதாவது இதை நினச்சி எதுவும் நீ ஃபீல் பண்ணிடுவேன்னு நினச்சி தான் நான் காமிக்கல, வேறு ஒன்றும் இல்லை. அதுபோக வந்து இருந்த ஒரிஜினல்லாம் அழிச்சிட்டேன். அந்த செல்லில் மட்டும் எதுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வச்சுருந்தேன். நான் ஒரு முட்டா பையன், அதை முன்னாடியே அழிச்சிருக்கணும். அந்த ரோகிணி பிள்ளைக்கு எப்படியோ தெரிஞ்சு அதான் அழிக்க அழிஞ்சிருக்கா பாரு. சரி, நல்லதாக போச்சு. அந்த பிள்ளை ஆர்வ கோளாறில் பார்த்ததுனால அதை அழிஞ்சு போச்சு, இல்லைன்னா அசிங்கப்பட்டு போயிருக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க அப்படி எதுவும் செல்லில் வேறு எதுவும் இதில் கிடக்குமோ அப்படிங்கிறாங்க. ஓ ஆமாம், ஏதோ ஒரு ஃபோல்டரில் கிடக்கு கிடக்கும்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நேராக சத்யாட்ட வராங்க. டேய், செல்லில் இருந்த வீடியோ அழிஞ்சிருச்சு, அது வேறு ஏதோ ஃபோல்டரில் ஏதாவது கிடக்குன்னு சொல்கிறாளா அப்படிங்கிறாங்க. நோண்டி பார்த்துட்டு எந்த ஃபோல்டர்லையும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, ஏதோ ஒரு வகையில் வந்து இதாகி போயிடக்கூடாதா, நல்ல மாதிரி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனா நீ எப்போ வருவ அப்படிங்கிறாங்க. எங்கே நீங்கள் இப்போ வீட்டுக்கு போகிறீங்களா எங்கே போகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆஃபருக்கு போகிறேன் அப்படிங்கிறாங்க. திரும்ப போயிட்டு வாங்க, நானும் வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனோன்னே என்ன மீனா உன் புருஷன் சரியாயிட்டாரா, இன்னும் முறுக்கிட்டு தான் அலைதாரா அப்படிங்கிறாங்க. ஏக்கா எங்களுடைய சண்டைலாம் கொஞ்ச நேரம் தாங்க. அவர் பிடிச்சமான சிக்கன் சிக்கன் குழம்பு வச்சு கொடுத்தாலும் எனக்கு அல்வாவும் பூ வாங்கிட்டு வந்தாலும் நாங்கள் சமரசமாயிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ தினமும் கிளுகிளுப்பு தான். அப்போ உங்கள் வாழ்க்கையில் வேறு மாதிரி தான் ஆக போகுது. கொஞ்ச நாளில் சின்ன முத்தோ இல்லை சின்ன மீனாவோ வந்துடுவா போலையே அப்படிங்கிறாங்க. மீனா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. மீனா கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர் குணத்துக்கும் சீக்கிரம் வந்து ஒரு வாரிசு வரும் பாரேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் ஆசீர்வாதமே நடக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு போகிறாங்க மீனா. என்ன மீனா முதல்ல கேட்கும் போதெல்லாம் என் வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இன்னும் இதில் இன்னொரு குழந்தை வந்து கஷ்டப்பட போதான்னு சொல்லுவேன், இப்போ நான் சிரிச்சிட்டு சொல்லுதேன் அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா, இப்படி ஒருத்தர் கூட நான் வாழ்கிறேன், அந்த வாழ்க்கையை நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக அனுபவித்து வாழ்கிறேன். அப்படி அனுபவித்து வாழ்கிற வாழ்க்கையில் எனக்குன்னு அவருக்கும் சேர்ந்த ஒரு இணைப்பில் ஒரு வாரிசு வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்க்கா அப்படிங்கிறாங்க. இப்படி தான் இருக்கணும், தன்னம்பிக்கையாக சந்தோஷமாக. சரி, உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாக இருக்கு மீனா. உங்கள் அம்மா சொன்னாங்க, உங்கள் வீட்டில் சொன்னாங்கன்னு சொல்லி அந்த மாப்பிள்ளையை ஏற்றுக்கிட்ட, இப்போ விரும்பி வாழ ஆரம்பிச்சிட்டல, நீ தான் உண்மையிலே வீட்டுக்கு ஏற்ற புள்ள அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லைக்கா, வீட்டில் நிறைய பசங்க பசங்க பொண்ணுங்கள்லாம் வந்து அப்பா அம்மா சொல்ல கேட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. சிலவங்க சந்தர்ப்ப சூழ்நிலை ஆகுது, எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை கேட்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டுச்சு. சரி என்ன செய்ய, அந்த த தலையெழுத்துன்னு நினச்சேன். இப்போ அந்த தலையெழுத்து ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து தான் வச்சுருக்கணும். நாங்களே வந்து பார்த்துருந்தா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடச்சிருக்காது. அண்ணாமலை மாமாவுக்கு இதுக்கு என்ன செய்யலாம், கோயில் எடுத்து கோயில் வச்சு கும்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு தங்கமான மாப்பிள்ளையை எனக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. அதை நினச்சி தான் நான் ரொம்ப பெருமைப்படுதேன் ஒவ்வொரு நேரமும் அப்படிங்கிறாங்க. சரி சரி மீனா, நீ சொல்கிறதே ரொம்ப சூப்பராக இருக்குது. என் பொண்ணுக்கு அப்போ சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சிட வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா, பையனை வந்து நல்லா விசாரிச்சுக்கோங்க, என்ன மாதிரி எல்லாருக்கும் மாப்பிள்ளை கிடைக்கணும்ல அப்படிங்கிறாங்க. அது உஷார் தான் அப்படிங்கிறாங்க அந்த பூக்கடைக்காரக்கா. சரிக்கா நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி பார்த்து போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. அதனால் வியாபாரம் சந்தோஷமாகவே பார்க்குறாங்க. இங்கே சத்யாவுக்கு பயங்கர கடுப்பு. நம்மளை வந்து கரெக்டாக அந்த ரோகிணி போட்டு கொடுத்துட்டாளே, எங்கள் அக்காவை அசிங்கப்படுத்தி அந்த வீட்டை விட்டு அனுப்பணும், என்னையும் கேவலப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த ரோகிணி பண்ணிட்டாளே. அந்த ரோகிணி என்னெல்லாம் தில்லாலங்கடி வேலை பண்ணி வச்சுருக்கா. சிட்டிக்கிட்ட வட்டிக்கு வாங்கி வந்து என்னெல்லாமோ பண்ணிகிட்ருக்கா. நம்ம அதை சொன்னதும் கிடையாது, வச்சதும் கிடையாது. அந்த ஆதாரத்துலேருந்து எல்லாம் நம்மகிட்ட தான் இருக்கா அப்படின்னு சொல்லி பேக்கை தேடுறாரு. அதில் கரெக்டாக ரோகிணி வந்து கடன் வாங்கின பேப்பர் அதில் இருக்குது. ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அப்புறம் நம்ம மறைஞ்சிருந்து சிட்டிக்கிட்ட பணம் வாங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்லில் நோண்டி பார்க்குறாரு. அந்த ஃபோட்டோவும் இருக்குது. அப்போ தான் அவருக்கு ஒரு யோசனை ஓடுது. சரி ரைட்டு, நம்மளை அசிங்கப்படுத்தி நம்ம அக்காளை வீட்டை விட்டு அனுப்பணும், எங்களை மட்டம் தட்டி பேசணும் அப்படிங்கிற அளவுக்கு இருந்த அந்த ரோகிணியை நம்ம ஏன் வந்து ஆழம் பார்க்கக்கூடாது, ஏன் வச்சு செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு சத்யா. அப்படி இருக்கும் நேராக ஒரு ப்ரெஸ்ஸுக்கு போகிறாரு. ப்ரெஸ்ஸில் போய் அந்த மாதிரி என்ன அந்த ஃபோட்டோவை போட்டு என்ன இந்த ஆவணத்தையும் போட்டு நான் சொல்கிற மாதிரி டைப் அடிக்கணும் அப்படிங்கிறாங்க. டைப் அடிக்கிறாங்க. டைப் அடித்து அதை வந்து தெரு ஃபுல்லும் ஓட்டுறாரு. குறிப்பாக விஜயா வீட்டு முன்னாடியும் பார்லர் முன்னாடியும் மனோஜ் கடை முன்னாடியும் ஃபுல்லும் ஒட்டிடுறாங்க. பார்வதி வீட்டு முன்னாடியும் ஒட்டிடுறாங்க. இதை பார்த்துட்டு பார்வதி ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஏ விஜயா, அவன் ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருக்கேன் பாரு அப்படிங்கிறாங்க. என்னது அப்படிங்கிறாங்க. முதல்ல அனுப்பியிருக்கேன் பாரு அப்படிங்கிறாங்க. பார்க்குறேன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க செல்லை. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சிட்டிக்கிட்ட பணம் வாங்கினது, சிட்டிக்கிட்ட பணம் வாங்குறதுக்கு எழுதி கொடுத்த ஆவணம் எல்லாமே இதில் இருக்குது. இதை பார்த்து விஜயா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஏ ரோகிணி ரூம் விட்டு வெளில வா அப்படிங்கிறாங்க. உன்னை என்ன ஆண்டி ரொம்ப சவுண்டாக பேசுறீங்க என்ன அப்படிங்கிறாங்க. உன்னை இதுக்கு மேலே கொஞ்சுவாங்களா, ஆ அந்த ரவுடி சிட்டிக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறாங்க. ஆஹா, சிட்டி ஆஃபீஸ் போனது ஆண்டி பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஆண்டி வித்யா வந்து சிட்டிகிட்ட கடன் வாங்கியிருக்கா, அங்கே நின்றா நான் தற்சயமாக அவளை கூப் அந்த வழியாக போனேன், அவளை அவளும் அங்கே நிற்கான்னா தான் கூப்பிட போனேன் அப்படிங்கிறாங்க. சரி கூப்பிட போன கையில் ஏன் அவன் பணம் தரான் அப்படிங்கிறாங்க. ஆஹா, பணம் தரது இவங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆண்டி, வித்யா வந்து பணம் வாங்கியிருப்பா போல வட்டிக்கு, என்ன தெரியல அவளுக்கு, அதனால் என்கிட்ட கொடுத்து கவுண்டிங் பண்ணி தான்னு சொன்னா, அதெல்லாம் என்ன ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஓ அவளுக்காக பணம் என்ன, சரி ரைட்டு, அப்போ பத்திரம் எதுக்கு எழுதி கொடுத்த அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி சொல்கிறீங்க, நான் எதுக்கு பத்திரம் எழுதி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா வா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலை என்ன என்ன பேசிகிட்டு இருக்க விஜயா அப்படிங்கிறாங்க. ஏங்க முதல்ல இது நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்தா அண்ணாமலை ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு. அண்ணாமலை ஷாக்னா என்னப்பா என்னாச்சு என்னாச்சு உனக்கு, இது தண்ணி எதுவும் வேணுமாப்பா அப்படிங்க. ஒன்றும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாரு அண்ணாமலை. உடனே எப்பா அந்த செல்லை கொண்டா அப்படின்னு சொல்லி செல்லை பார்க்குறாரு முத்து. முத்து அப்படியே ஷாக் ஆகிட்டு அப்படி முழிக்கிறாரு. ஓ அந்த சிட்டிக்கு உனக்கு இதுதான் இதை வச்சு தான் பழக்கமா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் மனோஜ் என்னாச்சு ரோகிணி எல்லோரும் ஒரு மாதிரி பேசுகிறீங்க என்னாச்சு அப்படிங்கிறாங்க. டேய் தலைவா பார்க்க வேண்டியதே நீ தான், இதை பாரு அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தோன்னே மனோஜ் ஒரு மாதிரி ஆகி அப்படி கண்ணீர் விட ஆரம்பிச்சிடுறாரு. ரோகிணி என்ன பண்ணி வச்சுருக்க, என்ன ரோகிணி பண்ணி வச்சுருக்க, உன் ஃப்ரெண்டுக்கு வட்டிக்கு வேணும் உன் ஃப்ரெண்டுக்கு வட்டிக்கு வேணும்னு சொல்லி என்கிட்ட லட்சக்கணக்கில் வாங்கிட்டு இருக்க. இந்த சூழ்நிலையில் அந்த திருட்டு பையிட்ட போய் நீ வந்து வட்டிக்கு வாங்கின மாதிரி ஃபோட்டோலாம் இருக்குது, நீ பத்திரமா எழுதி கொடுத்த மாதிரி ஃபோட்டோ இருக்குது, அதை யாரோ வால் போஸ்டர்லாம் அடித்து ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னது வால் போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்காங்க? ஆமாடா இது வால் போஸ்டர் தான்டா அப்படிங்கிறாங்க. உடனே வீட்டுக்கு வெளியே போயிட்டு வாக்கிங் போயிட்டு வராரு இவர் ரவி. ரவி வந்தோடனே முத்து நம்ம வீட்டு முன்னாடி ரோகிணி அண்ணி யார்கிட்டையோ அந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கின மாதிரி வால் போஸ்டர் பூரா வீடு புண்ணாக போட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. எல்லோரும் ஓடி போய் பார்க்குறாங்க, வீட்டு முன்னாடி ஃபுல்லும் போஸ்டரு. இதை பார்த்துட்டு விஜயாவுக்கு சரியான கடுப்பு. ஏய் ரோகிணி உள்ளே வாடி அப்படிங்கிறாங்க. உடனே டேய் முத்து வாடா இதை கிழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸை ஃபுல்லுமே வந்து கிழிக்கிறாங்க, கிழிச்சு போடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, நம்ம வீட்டுக்கு முன்னாடி உள்ள நோட்டீஸை கிழிச்சாச்சு, இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒவ்வொருத்தராக ஃபோன் அடிக்கிறாங்க, எங்கள் ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து எல்லா பக்கமும் அந்த போஸ்டர் ஒட்டியிருக்கான், இப்போ அதை யாரை வச்சு கிழிக்கிறது, இந்த பொண்ணு எதுக்கு இப்போ சிட்டிகிட்ட பணம் வாங்கினா வச்சான்னு சொல்லி கேளுங்கப்பா, அது போக சிட்டிக்கும் இந்த பொண்ணுக்கும் எப்படி பழக்கம் அப்படிங்கிறதையும் கேளுங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ், ரோகிணி முத்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, உனக்கும் கிறிஷுக்கும் உனக்கும் சிட்டிக்கும் எத்தனை வருஷம் பழக்கம் அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. உனக்கு அவனை உனக்கு அவனை எப்படி தெரியும் சொல்லு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.